திருப்புவனம் அஜித்குமாருடைய இறப்புக்கு உரிய நீதி வேணும் அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் நேற்று சென்னையில மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்தாங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றுக்கிட்டார். கடந்த காலங்களில் அவர் மீது பல விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு. பனையூரை தாண்டி அவர் வெளியில வர மாட்டேங்கிறாரு, புயல் வெள்ள பாதிப்பா பனையூர்லயே வர வச்சு எல்லாரையும் அங்கேயே வச்சு சந்திக்கிறாருங்க, கொடியேற்றமா அங்கேயே வச்சு கொடியேற்றுறாருங்க, தலைவர்களுக்கு மாலை அணிவிப்பதா அங்கேயே வச்சு பண்றாருங்க, இல்ல கட்சியினுடைய பொதுக்குழுவா செயற்குழுவா எதுவாக இருந்தாலும் பனையூரை தாண்டி அவர் வெளியில வர மாட்டேங்கிறாரு, பனையூர் கட்சியாக மாறிடுச்சு, அது பண்ணையார் கட்சி ஆயிடுச்சு அப்படின்னு கடந்த காலங்களில் பல விமர்சனங்கள் அவர் கட்சி மீதும் அவர் மீதும் வைக்கப்பட்டுச்சு. ஆனா அதெல்லாம் அடிச்சு உடைச்சு தவிடுபடியாக்கி நான் ஒரு பாதிப்பு வரும் பொழுது அந்த மக்களுக்காக நான் போராடுவேன், நான் கேள்விகளை கேட்பேன், நான் இந்த அரசாங்கத்தை நோக்கி கேள்விகளை முன்வைப்பேன் அப்படின்ற மாதிரி தான் நேற்று நடந்த அந்த ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்துல நிறைய நெகட்டிவ்ஸ்லாம் இருக்கு. ஆனா அதெல்லாம் தாண்டி பாசிட்டிவா மட்டும் பேசுவோம் அப்படின்னு பார்த்தா திரு விஜய் அவர்கள் இந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்டு ஆட்டத்துக்கு உள்ளாக்கியிருக்கார். அனைத்துலகும் அசுரனின் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்து ஓராண்டுகளுக்கு மேலாவது அவங்க மக்கள் பிரச்சனையில நேரடியா எதுலையுமே தலையிடல. பரந்தூருக்கு போனாரு, அங்க போய் மண்டபத்துக்குள்ள கூட போகல, வெளியில நின்று ரசிகர்கள்ட்ட மட்டும் பேசிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தின் மீதும் திரு விஜய் அவர்கள் மீதும் தொடர்ச்சியாக வைக்கப்பட்டுச்சு. ஆனா அதையெல்லாம் உடைச்சு மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும் பொழுது நான் களத்துக்கு வருவேன். இதுவரை தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி நீர்மோர் பந்தல் கொடுக்கறது, அந்த மாதிரி போடுறது, அன்னதானம் வழங்குவது, திரு விஜய் அவர்களுடைய பிறந்தநாள் கொண்டாட்டங்கள், இப்படி இருந்தவர்களை அரசியல் படுத்துறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளவு எளிதாக ரசிகர் மன்றத்தை அப்படியே கட்சியாக மாற்றி அந்த கட்சியில இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களை, ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றி அவர்களை அரசியல் படுத்துறது அப்படிங்கிறது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது. ரசிக மனப்பான்மையில இருக்கவங்களுடைய மனப்பான்மை வேறு, தொண்டர்கள் அரசியல் கட்சி, அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் அவர்களுக்கு அரசியல் புரிதல், தெளிவு, நோக்கம், சிந்தனை இது எல்லாம் இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அந்த கட்சி வெற்றி பெறும். அப்படி பார்க்கும் பொழுது திரு விஜய் அவர்கள் அதற்கான முதல் படியை எடுத்து வச்சிருக்கிறாரு. மக்கள் போராட்டத்துல இதுவரை தமிழக வெற்றி கழகம் இறங்காத பொழுது முதல் முறையாக திருபுவனம் மடப்புரத்துல அஜித்குமார் என்கின்ற இளைஞரை காவல்துறை நாற்பத்தி நான்கு காயங்கள் ஏற்படுத்தி மிளகாப்பொடி தூவி கொடுமைப்படுத்தி கொலை செய்த அந்த கொலைக்கு உரிய நீதி வேண்டும் அப்படிங்கிற போராட்டத்தை அறிவிக்கலான்னு ஏற்கனவே காவல்துறையிட்ட அனுமதி கேட்டிருந்தாங்க. இந்த இளைஞர் இறந்து ரெண்டு நாளைக்குள்ளேயே அனுமதி கேட்கப்பட்டுச்சு, அனுமதி மறுக்கப்பட்டுச்சு காவல்துறையால. அப்ப நீதிமன்றத்தை தமிழக வெற்றி கழகம் நாடுறாங்க. தமிழக வெற்றி கழகத்திற்கு நீதிமன்றத்துல சொன்ன பதில் என்னன்னா, ஏன் இவ்வளவு அவசரம் காட்டுறீங்க, இருங்க கொஞ்ச நாள் கழிச்சு நாங்க அனுமதி தர்றோம் அப்படின்னு சொல்லி அனுமதியை மறுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு இப்ப நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. நீதிமன்றம் அனுமதி கொடுத்ததின் அடிப்படையில சென்னையில நேற்று அந்த ஆர்ப்பாட்டம் மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் நபர்களுக்கு மேல, அவர்களுடைய தரப்புல அவர்கள் பத்தாயிரம் பேர்னு சொல்றாங்க, ஆனால் ஒரு மூவாயிரம் நபர்களுக்கு மேல தான் இருக்கும். அந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொண்டாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட தொண்டர்கள் எல்லோருக்குமே மடப்புரம் வழக்கு அப்படிங்கிறது ஓரளவுக்கு தெரியும். ஆனால் அதுல தெரியாத தொண்டர்கள்லாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் நெகட்டிவ் ட்ரோலாக மாறி இருக்குது. அதெல்லாம் தாண்டி கட்சியினுடைய நோக்கம் என்ன, தமிழக வெற்றி கழகம் திரு விஜய் அவர்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை போட்டதின் நோக்கம் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம அதுல பார்க்க வேண்டியது. திரு விஜய் அவர்கள் அந்த இருபத்தி மூன்று குடும்பங்கள், அதாவது அஜித் குமாரனுடைய குடும்பத்தை நேரடியாக போய் சந்திச்சுட்டு வந்தாரு. ஆனால் அதற்கு முன்பாக இந்த கொடுங்கோன்மை திமுக ஆட்சியில இருபத்தி மூன்று லாக்அப் மரணங்கள், இதோட சேர்த்து இருபத்தி நாலு, இந்த இருபத்தி நான்கு குடும்பங்களையும் சந்திக்கணும். அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டுச்சு, அவர்களுக்கு உரிய நிவாரணம் கொடுக்கப்பட்டுச்சா, இந்த மடப்புரம் வழக்குல இந்த அஜித் குமாரனுடைய தம்பிக்கு அரசு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கீங்க, இடம் கொடுத்திருக்கீங்க, அவங்க குடும்பத்திற்கு நிவாரணம் கொடுத்திருக்கீங்க, பணமாக கொடுத்திருக்கீங்க, திமுக கொடுத்திருக்குது, அது இல்லாம ஐம்பது லட்சம் ரூபாய் டீல் பேசுறீங்க. இதெல்லாம் தாண்டி மற்ற இருபத்தி மூன்று குடும்பங்கள் உங்களுடைய ஆட்சி காலத்துல, அப்பாவினுடைய ஆட்சி காலம், ஐயா ஸ்டாலினுடைய ஆட்சி காலத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு நீங்க என்னத்தை கொடுத்தீங்க அப்படிங்கிற கேள்வியை திரு விஜய் அவர்கள் மேடையிலேயே போட்டு உடைச்சிட்டார். இப்ப இதுக்கு திமுக தரப்புல பதில் சொல்லணும். சொல்லுவாங்களா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். ஏன்னா திமுக கிட்ட நீங்க பதில்லாம் எதிர்பார்க்க கூடாது. அவங்கள்ட்ட நீங்க எதிர்பார்க்கறது எல்லாமே பொய், பித்தலாட்டம், பிராடுத்தனம், மொள்ள மாதிரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம். இதுதான் திமுக எப்பவுமே செய்யும். இந்த அஜித்குமார் வழக்குலையும் அப்படிதான் நடந்துகிட்டாங்க. மொள்ள மாதிரித்தனம் பண்ணி முடிச்ச வைக்கத்தனம் பண்ணி எப்படியாவது இந்த முடிச்சையெல்லாம் சேர்த்து வச்சு அப்படி கட்டி மூட்டையா கட்டிடணும், இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வரக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் சமூக வலைதளங்கள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த விஷயம் வெளியில வந்துருச்சு. அப்ப நேற்று நடந்த ஆர்ப்பாட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அந்த ஆர்ப்பாட்டம் தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடத்தப்பட்டுச்சு. ஒருவேளை அனுமதி அரை மணி நேரம் தான் கொடுத்தாங்களா, இல்ல நிறைய கொடுத்து இவங்களுக்கு பேசுறதுக்கு கண்டென்ட் இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அரை மணி நேரத்துல பதினெட்டு நிமிடங்கள் மட்டும்தான் அங்க பேச்சு அப்படிங்கிறது இருந்துச்சு. கண்டன உரை வெறும் பதினெட்டு நிமிடங்கள் தான். அந்த பதினெட்டு நிமிடங்கள்ல ஐந்து பேர் கண்டன உரை ஆற்றினாங்க. அதுல சிடிஆர் நிர்மல்குமார் பேசினாரு, அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா பேசினாரு, அருண்ராஜ் அப்படிங்கிற ஐஆர்எஸ்ல இருந்து ரிட்டையர் ஆன அதிகாரி அவரு பேசினாரு, அதுக்கப்புறம் புஸ்ஸி ஆனந்த் பேசினாரு, கடைசியாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பேசினார். விஜய் அவர்கள் மூன்றரை நிமிஷம் தான் அந்த பேச்சு இருந்துச்சு. அந்த மூன்றரை நிமிஷத்துல மூன்று முக்கியமான கேள்விகளை திரு விஜய் அவர்கள் முன் வச்சிருந்தார். ஒண்ணு, இந்த இருபத்தி மூன்று குடும்பங்கள் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு என்ன நிவாரணத்தை நீங்க கொடுத்திருக்கீங்க, ஏன் கொடுக்கல அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருந்தார். அதே போல கடந்த ஆட்சி காலத்துல ஜெயராஜ் பெனிக்ஸ் என்கின்ற ரெண்டு பேர் சாத்தான்குளத்துல காவல்துறையால் அடித்து கொலை செய்யப்பட்டாங்க. அந்த இறப்பை சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதிமுக எடப்பாடி பழனிசாமி சிபிஐக்கு மாத்தணும்னு சொன்னப்ப இதே திமுக, இதே ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் சிபிஐ விசாரணைக்கு ஏன் உத்தரவிடுறீங்க, உங்களுடைய காவல்துறை மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, ஏன் சிபிசிஐடிக்கு மாத்தினா என்ன, சிபிசிஐடி முறைப்படி விசாரணை நடத்துவாங்க, சிபிஐ முறைப்படி விசாரணை நடத்த மாட்டாங்க, மத்திய அரசு பாஜக எப்பொழுதுமே விசாரணை முறைப்படி நடத்தாது, அவங்க தகுதி தாம்ப பார்ப்பாங்க அப்படின்னு கடந்த காலங்கள்ல நீங்க தான் சொன்னீங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்களே ஏன் தாமாக முன் வந்து இதை சிபிஐக்கு மாத்துனீங்க? அப்ப தமிழ்நாடு காவல்துறையை, தமிழ்நாடு சிபிசிஐடியை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உள்துறை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மதிக்கலையா, இல்ல அவர்கள் மீது நம்பிக்கை இல்லையா அப்படிங்கிற சாதுரியமான கேள்வி. இவ்வளவு லென்த்தாலாம் அவர் பேசல, ஒரே கேள்விதான், சிபிஐக்கு ஏன் மாத்தினீங்கன்னு கேட்டிருக்காரு. அப்போ அந்த கேள்விக்கு திமுக பதில் சொல்லுமா? அட வெக்கங்கட்டவங்களா, அட மானங்கட்டவங்களா, ஈனங்கட்டவங்களா, ரோசம் கட்டவங்களா? சிபிஐக்கு மாத்தக்கூடாது. அன்னைக்கும் பாஜக தான் ஆட்சியில இருந்துச்சு, இன்னைக்கும் பாஜக தான் ஆட்சியில இருக்கு. அன்னைக்கு சிபிஐக்கு ஏன் மாத்துறேன்னு கேட்டா இன்னைக்கு என்ன வெங்காயத்துக்கு நீ சிபிஐக்கு மாத்துன அப்படிங்கிற கேள்வியை திரு விஜய் அவர்கள் முன் வச்சிருக்கார். அதே போல ஒரு சர்க்காஸ்டிக்கா அவர் எப்போதும் போல நக்கல் நையாண்டியோட கலந்து ஒரு காமெடி ஒன்று பேசியிருக்கிறாரு. இதுவரை ஒன்னுத்துக்கும் உதவாத வெத்து விளம்பர மாடலா இருந்தீங்க, இப்ப சாரிமா மாடலா மாறி போயிட்டீங்க, எங்களுக்கு சாரி எல்லாம் வேண்டாம், உரிய நீதி தான் வேணும் அப்படிங்கிற வாதத்தை திரு விஜய் அவர்கள் முன் வச்சிருந்தார். இன்னும் நிறைய பேசி இருந்திருக்கலாம். அதுல குறிப்பாக அந்த மேடையில பேசுனதுல திரு விஜய் அவர்கள் கொஞ்சம் கிளாரிட்டியோட பேசினாரு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கிறோம். அதே போல அவரு சிடிஆர் நிர்மல்குமார் வந்து டாஸ்மாக் கடைகள் குறித்து கடந்த காலங்களில் திமுக செய்த போராட்டங்கள், அதிமுக ஆட்சி காலத்துல திமுக செய்த போராட்டங்கள் அது குறித்து அவர் பேசினார். ஏன்னா அவர் அதிமுக இருந்து வெளியே வந்தவர், திமுகவை குறை மட்டும்தான் சொல்லுவார். அப்ப கரண்ட் பாலிடிக்ஸ் அப்டேட்டு அதெல்லாம் வந்து அவருக்கு தெரியலையா அப்படிங்கிறது தெரியல. சிடிஆர் நிர்மல்குமார் அந்த வாதத்தோடு நிறுத்திக்கிட்டாரு. ஆனா அதுல பேசின திரு அருண்ராஜ் அவர்கள் மிக தெளிவாக ஒரு வாதத்தை முன் வச்சார். இந்த மாதிரி காவல்துறை வந்து இப்படி செயல்படுது, கூலிப்படை மாதிரி செயல்படுது அப்படிங்கிற ஒரு வாதத்தை அவர் முன் வச்சிருந்தாரு. நீதிமன்றம் அந்த எந்த நோக்கத்துல எந்த கோணத்துல அதை எடுத்து செல்லணும் அப்படிங்கிற வாதத்தையும் திரு அருண்ராஜ் அவர்கள் வச்சிருந்தாரு. ஆனா இதுல சம்பந்தமே இல்லாம குரூப்ல டூப்பு அப்படிம்பாங்கல்ல, அந்த குரூப்ல டூப்பா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசினார். நெகட்டிவா பேசக்கூடாதுன்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா பெரிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், இந்தியா முழுக்க வந்து பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிற திரு ஆதவ் அர்ஜுனா யாரு? லாட்ரி மார்ட்டினுடைய மருமகன். ஏற்கனவே விசிகாவில் இருந்தாரு. விசிகாவை வந்து கீழே அப்படி கீழே விழுந்த விசிகாவை அப்படி தூக்கி செங்குத்தா நிறுத்தினது நான் தான், ஆனா என்னையவே வந்து மதிக்கல அப்படின்னு ஒரு பேனாவை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் மாதிரி இப்படி சுத்தி சுத்தி பேசிட்டு இருக்காருல்ல, அவருக்கு பேச தெரிஞ்சுதா அப்படின்னா பேச தெரியல. விஜய் அவர்களுக்கு நாம ஒரு கோரிக்கையை வைக்கிறோம், தயவு செய்து இவரையெல்லாம் மறுபடியும் மேடையில ஏத்திராதீங்க. ஏன்னா நீங்க பேசுற நோக்கம், நீங்க கூட்டம் போட்டதனுடைய நோக்கம் அரசாங்கத்தை கேள்வி கேட்கறது. அரசு நியாயமே இல்லாம ஒரு பொய் வழக்க ஜோடிச்சு அதுல புகார் கொடுக்க மாதிரி கொடுக்க வச்சு இந்த மடப்புறத்துல அஜித்குமார் என்கின்ற இளைஞனை அடிச்சு துன்புறுத்தி கொலை செஞ்சிருக்கு. இதுல எந்த நியாயமும் கிடையாது. ஆனா ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு, அரசு செய்கின்ற ஒவ்வொரு கொலையிலையும் ஒரு நியாயம் இருக்கும். என்ன நியாயம் இருக்கும்? அப்ப எந்த நோக்கத்துக்காக நம்ம மேடை ஏறி பேசுறோம், என்ன நம்ம பேச போறோம் அப்படிங்கிறது கூட தெரியாத தற்குறியை மேடைக்கு ஏற்றியது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தவறாகத்தான் நாம பார்க்கிறோம். இன்னும் விஜய் அவர்கள் நிறைய அரசியல் பேசியிருக்கலாம். அவரு மூன்றரை நிமிஷத்துல முடிச்சிட்டது அவருடைய தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்கும். அதே போல மீடியாக்கள், ஏன்னா எதிர்கட்சிகள் எல்லாமே போராட்டம் பண்றாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் பண்றாரு, அதே போல நாம் தமிழ் கட்சியை வந்து ரெண்டு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கு. ஒன்று வந்து பொறுப்பாளர்கள் தலைமையில, இன்னொன்று அண்ணன் சீமான் தலைமையில. பாரதிய ஜனதா கட்சி ஒரு பக்கம் போராட்டம் பண்ணிட்டு இருக்கு, இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற எண்ணற்ற கட்சிகள் இதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், ஏன் திமுகவோட கூட்டணி கட்சிகளே நிறைய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்துறாங்க. அதையெல்லாம் மீடியா முறைப்படி கவர் பண்ணி காமிச்சிருக்கா அப்படின்னா அதெல்லாம் கவர் பண்ணி காட்டல. ஆனா விஜய் அவர்கள் மீது அவர்களுக்கு தனி பற்று இருக்கு. மீடியா வந்து இதை எப்படியாவது பெருசுபடுத்தணும். விஜய் அவர்களுக்கு ஊடக வெளிச்சம் இருக்கு. அப்போ ஊடக வெளிச்சம் இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் இன்னும் எலாபரேட்டா பேசியிருக்கலாம், இன்னும் நிறைய பேசியிருக்கலாம். நீங்க அங்க நடந்தது இங்க நடந்தது அப்படியெல்லாம் வேண்டாம். உங்களுடைய ரசிகர்களை ஆடியோ லான்ச்ல காவல்துறை எப்படி அடிச்சு துன்புறுத்துனாங்க அப்படிங்கறத நீங்க அதையே கூட சொல்லியிருந்திருக்கலாம். அது இல்லாம இன்னும் நிறைய வழக்குகள் கடந்த காலங்கள்ல அதுல திரு அருண்ராஜ் அவர்கள் பேசும் பொழுது ஒரு முக்கியமான வாதத்தை முன் வச்சார். கோகுல் ஸ்ரீ அப்படிங்கிற பதினேழு வயது குழந்தை, அந்த குழந்தை லாக்கப் மரணத்துல இறந்துச்சு. அதுக்கு சந்துருவை யாரு, நீதிபதி சந்துரு, ஜெய்பீம் படம் பார்த்தேன், ஜெய்பீம் படத்தை பார்த்து நான் கண்ணீர் விட்டேன், இப்படியெல்லாம் நடக்குதா நாட்டுல, அது கூட தெரியல, நீங்கெல்லாம் முதலமைச்சர் சை, அந்த காவல்துறை வந்து இப்படி எல்லாம் நடந்துக்குதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு பெரிய நெருடலை ஏற்படுத்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, அது எதனுடைய தாக்கம்? சந்துரு அவர்கள் தான் அந்த மாதிரி ஒரு இருளர் சமூக மக்கள் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதியை சந்துரு அவர்கள் தான் பெற்றுக் கொடுத்தார். அவர் நீதிபதியா இருந்தார், அதுக்கப்புறமேட்டு நீதிபதி ஆயிட்டாரு, நீதியரசராக இருந்து இப்போ ஓய்வு பெற்றுட்டாரு. அவருடைய தலைமையில தனிநபர் கமிஷன் ஒண்ணு அமைச்சிங்க கோகுல் ஸ்ரீனுடைய மரணத்திற்கு, அது என்னவாச்சு அப்படிங்கிற கேள்வியை திரு அருண்ராஜ் அவர்கள் கேட்டிருந்தார். அதை விஜய் அவர்கள் பேசியிருக்கலாம். இன்னும் தங்கமணின்னு ஒருத்தர் வந்து திருவண்ணாமலையில கொல்லப்பட்டார், அவருடைய வழக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத கேட்டிருக்கலாம். விக்னேஷ் அப்படிங்கிற இளைஞன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லாக்கப் மரணம் ஏற்பட்டுச்சு, அந்த இது என்னாச்சுன்னு கேட்டுக்கலாம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் நடந்த கொடுமை, விக்னேஷுக்கு நடந்தது, ஜெயராஜ் பென்னிக்ஸுக்கு நடந்தது, தங்கமணிக்கு நடந்தது, கோகுல் ஸ்ரீக்கு நடந்தது, இப்ப மடப்புரம் அஜித்குமாருக்கு நடந்தது. இப்படி இந்த இருபத்தி நான்கு பேருக்கும் என்னென்ன கொடுமைகள்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத விஜய் இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி பேசி இருந்திருந்தால் அவருடைய தொண்டர்களுக்கு அந்த பாதிப்பு என்ன, அதனுடைய பிரச்சனை என்ன, இது காவல்துறையினுடைய இந்த புரூட்டல் அட்டாக்னால என்னென்ன பின்விளைவுகள்லாம் வரும் அப்படிங்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க ரசிகர்களாக இருந்து நேரடியாக தொண்டர்களாக மாறினவங்க. அவங்களுக்கு எந்த அரசியல் புரிதலோ அரசியல் தெளிவோ இதெல்லாம் இல்லை. நேற்று நீங்க அந்த ஆர்ப்பாட்டத்தை பார்த்தீங்க, போராட்டத்தை பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாகுது. அதுக்கு காரணம் என்னன்னா அவர்கள் ரசிக மனநிலையே இன்னமும் இருக்கிறாங்க. அவர்களுக்கு என்ன ஆர்ப்பாட்டம் போராட்டம், இது மக்களுக்காக எப்படி நம்ம போய் களத்துல நிக்க போறோம், இதுவரை நாம அரசியல் கட்சியாக இல்லை ரசிகர்களாக இருந்தோம், இப்ப அரசியல் கட்சியாக பரிணாம வளர்ச்சி அடைகிறோம். அப்ப பரிணாம வளர்ச்சி அடையும் பொழுது எதெல்லாம் நம்ம மாத்திக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் விஜய் அவர்கள் இன்னும் கொஞ்சம் தீவிரமாக கத்துக் கொடுக்கணும். இன்னும் விஜய் அவர்கள் பேசிய தவறிய நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. நிகிதா அவர்கள் மீது இதுவரை எந்த விசாரணை வளையமும் திரும்பவே இல்லை. அப்ப நிகிதாங்கிற பெண்மணி கொடுத்த புகாரின் அடிப்படையில, நகை காணாங்கிறது அடிப்படையில தான் அஜித்குமார் மீது வழக்கு பதிவு செய்யணும், அவரை விசாரிக்கணும்னு கூட்டிட்டு போறீங்க. வழக்கு பதிவு செய்யப்படல. ஏன் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படாம ஒருத்தரை நீங்கள் காவல்ல எடுத்தீங்க? இந்த கேள்வியை விஜய் அவர்கள் வைத்திருந்தால் இன்னும் சிறப்பா இருந்திருக்கும்.
இந்த ஆளுகின்ற வர்க்கத்தை அஸ்திவாரத்தை அடியோட பேத்து எடுத்தது மாதிரி இருந்திருக்கும். அதே போல திமுக இதுல தவறே பண்ணல, காவலர்கள் யாரோ ஐந்து பேர் தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்ல வர்ற திமுக எதுக்காக ஊராட்சி மன்ற தலைவருடைய கணவராக இருக்கிற சேங்கை மாறன் என்கின்றவர் ஐம்பது லட்சம் பேரம் பேசணும், எதுக்கு முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்க பார்க்கணும் அப்படின்னு சர்க்காஸ்டிக்கா கூட திரு விஜய் அவர்கள் கேட்டிருக்கலாம். அந்த கேள்வி திமுகவுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். இன்னும் அந்த நகை காணாம போச்சு நீங்களா, அந்த நகை கண்டுபிடிக்கப்பட்டுச்சா? அந்த நகை உண்மையிலுமே காணாம போச்சா? யாரு எடுத்தது? நிக்கிதா சொன்னது உண்மையா பொய்யா? அவங்க ஜாலியா கேரளா டூர் போறாங்க, பொள்ளாச்சி பக்கத்துல டூர் போறாங்க, காவல்துறை கைக்கு கிடைச்சும் அவங்கள விட்டுட்டாங்க. அவர்களை ஏன் விசாரணைக்கு கொண்டு வரல? இதுல மிக முக்கியமான நபராக அவரை தானே நீங்க கருதி இருக்கணும். ஏற்கனவே ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கு, இன்னும் மற்ற வழக்குகள் எல்லா வழக்குகளையும் பார்த்திருக்கோம். லாக்அப் மரணம் அப்படின்னா அதுல டிஎஸ்பி, காவல்துறை அதிகாரிகள் எல்லாருமே சம்பந்தப்பட்டவங்க, அதுல பொய் புகார் கொடுத்தவங்களையும் சேர்த்து சேர்த்திருக்காங்க. அப்ப அது போல இதுல நிக்கிதாவை ஏன் சேர்க்கல அப்படிங்கிற கேள்வியை திரு விஜய் அவர்கள் வச்சிருக்கலாம். இல்ல அவருடைய கண்ணோட்டத்துல இது தேவையில்லாத ஒண்ணு அப்படின்னு நிக்கிதாவை விட்டுறலாம்னு நினைச்சாங்களா என்னங்கிறது தெரியல. அப்ப இது எல்லாமே உள்ளடக்கியதுதான் இந்த வழக்கு. இதை நீதிமன்றம் இன்னும் முறைப்படி விசாரிக்கணும். அதுல இருக்கிற நீதி நீதியரசர்கள் இதுல தெளிவாக நிக்கிதா அவர்களை தப்பிக்கவே விட்டுறக்கூடாது. இன்னும் பல புகார்கள் ஏற்கனவே நிக்கிதா மேல இருக்கு. இதையெல்லாம் வந்து விஜய் அவர்களோ இல்ல அவர்களுடைய கட்சியை சார்ந்த அந்த நான்கு பேச்சாளர்களோ யாருமே வந்து அதை பேச தவறிட்டாங்க. நிக்கிதாங்கிற வார்த்தையவே அவங்க யாருமே பயன்படுத்தல. அவர்கள் மீது ஏற்கனவே குற்றச்சாட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து காலகட்டத்துல வேலை வாங்கி தருவதாக பணம் வாங்கி மோசடி பண்ணியிருக்கிறாங்க. அன்னைக்கு இருந்த துணை முதல்வருடைய பிஏ கூட தொடர்புல இருக்கேன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சருடைய பிஏ அன்னைக்கு இருந்த பிஏ கூட தொடர்புல இருந்தேன்னு சொல்லி தான் நிக்கிதா சொல்லியிருக்காங்க. அப்ப இது அரசாங்கத்திற்கே முதல்ல ஒரு அவப்பேரை ஏற்படுத்துறதா இருக்கு. அப்ப நிக்கிதாவை அரசாங்கமே தாமாக முன் வந்து ஏன் இந்த வழக்குல சேர்க்கல, ஏன் அவர்களை விசாரணைக்கு உட்படுத்த, அந்த நகை கிடைச்சதா கிடைக்கலாங்கிறத ஏன் நீங்க வெளிப்படையா சொல்லல அப்படிங்கிற இந்த கேள்விகளை எல்லாம் முன் வச்சிருந்து அரசியல் படுத்தியிருந்தால் இன்னும் அந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய நிலைப்பாடு. எப்படியோ தமிழக வெற்றி கழகம் முதல் முறையாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வெற்றிகரமாக அதை முடிச்சிருக்கிறாங்க. இதுல மிக முக்கியமான செய்தி ஒண்ணு இருக்கு. இதுவரை இந்தியாவுல, அதாவது ஜெய்பீம் படத்தை பார்த்து அழுது புலம்புனாரு மு க ஸ்டாலின் ஐயா முதலமைச்சர், லாக்அப் மரணங்கள்லாம் வந்து இப்படிலாம் நடக்குதுன்னா அதெல்லாம் நம்மளால ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு ஜெயராஜ் பென்னிக்ஸ் அவர்களுக்காக பொங்கிய இந்த திமுக இந்தியாவுல கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை நீங்கள் ஆட்சிக்கு வந்து ஓராண்டு காலம் வரை பதினோராயிரத்தி அறுநூத்தி நாற்பது மரணங்கள் நடந்திருக்கு. அதுல ரெண்டாயிரத்தி நானூறுக்கு மேல உத்தரப்பிரதேசத்துல நடந்திருக்கு. தமிழ்நாட்டுல ஐநூறு கிட்ட கிட்டத்தட்ட நடந்திருக்கு. அப்போ உத்தரப்பிரதேசத்துல பிஜேபி தான் ஆளுது, சென்ட்ரல்லையும் பிஜேபி தான் ஆளுது. அங்க ரெண்டாயிரத்தி நானூறு மரணங்கள் நடந்திருக்கு. அதை என்னைக்காவது திமுக எதிர்த்து பேசி பார்த்துருப்போமா? எடுத்து பேசி பேச மாட்டாங்க. இப்ப சிபிஐக்கு நீங்க வழக்க மாத்தி இருக்கிறீங்களே, சிபிஐக்கு தமிழ்நாட்டில் இருந்து எத்தனை வழக்குகள் மாற்றப்பட்டிருக்கு, எத்தனை வழக்குகள்ல தீர்வு காணப்பட்டிருக்கு, எத்தனை வழக்குகள்ல உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க, எத்தனை வழக்குகள்ல தண்டனை பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு, இது எல்லாத்தையும் அரசு, திமுக அரசு வெள்ளை அறிக்கையாக வெளியிட தயாரா இருக்கீங்களா?
வெளியிட மாட்டீங்க. அதே போல இந்த இந்திய ஒன்றிய அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் உட்பட எல்லாம் சேர்ந்து கையெழுத்து போட்டு கொடுத்தது என்சிஏடி அப்படின்னு ஒரு அமைப்பு, நேஷனல் கேம்பெயின் அகைன்ஸ்ட் டார்ச்சர் அப்படிங்கிற ஒரு கேம்பெயின். அந்த ட்ரீட்டியில நீங்க எல்லோருமே கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்க. அப்ப இது எதுல வருது? போலீஸ் டார்ச்சருங்கிறது அதுல தான் வருது. மனித உரிமை ஆணையம் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை ஐநூறு லாக்அப் மரணங்கள் இது வரைக்கும் நடந்திருக்கு. அதுல போலீஸ் கஸ்டடி இருக்குது, ஜுடிஷியல் கஸ்டடியும் இருக்குது. இந்த ஐநூறு வழக்குகள்ல எழுபத்தி நான்கு வழக்குகள் மட்டும்தான் மனித உரிமை ஆணையம் வழக்கு போட்டிருக்கு. அப்ப மீதி இருக்க வழக்குகள்ல ஏன் போடப்படல? அதுல டார்ச்சர்கள் செய்யப்படலையா? என்சிஏடி ட்ரீட்டி படி அதுல டார்ச்சர் பண்ணி இருந்திருந்தால் அந்த நபர்கள் மீது, அந்த டார்ச்சர் செய்த நபர்கள் மீது, காவல்துறையினர் மீது நீங்கள் என்ன நடவடிக்கையை எடுத்திருக்கீங்க? இதுக்கெல்லாம் திமுக அரசாங்கம் பதில் சொல்லுமா அப்படிங்கிற கேள்வியை நாம திமுக அரசாங்கத்துக்கு வைக்கிறோம். ஐயா ஸ்டாலின் அவர்கள் வெற்று நாடகம் போட்டுக்கிட்டு அவங்க அம்மாட்ட சாரி கேட்டுட்டேன், மற்ற குடும்பங்கள்ட்ட நான் சாரி கேட்டுட்டேன், சாரி கேட்கறதுனால இங்க எல்லாமே மாறிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க சாரி கேட்கறதுனால ஒன்றும் மாறப்போறது இல்லை. ஆனால் இதுக்கெல்லாம் பதில் வேணும். இது எத்தனை காலத்துக்கு இந்த காவல்துறை மரணங்கள் இதே மாதிரி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க தொடர்ச்சியா? நீங்க ஆட்சிக்கு வந்து இருபத்தி நாலு, உங்க ஆட்சிக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐநூறு அதிமுக ஆட்சி காலத்துல நடந்தது. இப்ப நீங்க இது வந்து வெளியில தெரிஞ்சு இருபத்தி மூணு, இது போலீஸ் லாக்அப் டெத்து மட்டும்தான். இன்னும் ஜுடிஷியல் கஸ்டடியல் டெத் எவ்வளவு இருக்குது? போலீஸ் கஸ்டடியல் டெத்ல நீங்க இப்ப ஐம்பது லட்சம் கொடுத்து பேரம் பேசி நீங்க சரி பண்ணீங்கல்ல, இப்படி எத்தனை குடும்பத்துக்கு நீங்க சரி பண்ணி கொடுத்துருக்கீங்க? இப்படி எதுவுமே தெரியாது. அப்ப இதையெல்லாம் முறைப்படுத்த வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. இதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. நீங்கள் அப்பழுக்கற்றவர்கள், நேர்மையாளர்கள், நீங்கள் எங்கு தவறு நடந்தாலும் தட்டி கேட்கக்கூடிய தைரியசாலி. உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு இளம் புரட்சியாளர், ஸ்டாலின் வந்து பழைய புரட்சியாளர் அப்படிலாம் பேசுறீங்கல்ல. தெம்பும் திராணியும் இருந்தா வெள்ளை அறிக்கை கொடுங்கடா.
தலைகள் சிதறவா, அசுரவா, அசுரவா, அசுர பகைகள் கதறவா.